இன்னைக்கு எல்லாரும் குக் வித் கோமாளி ப்ரோக்ராமில் இருந்த பிரச்சனையை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி நான் பேச போகிறேன். நான் வந்து என்னுடைய ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படின்னு சொன்னீங்கன்னா குக் வித் கோமாளி தான். நான் பயங்கரமான ஃபேன் குக் வித் கோமாளிக்கு. ஏன்னா ஃப்ரம் the day one நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு மினிட் கூட நான் வந்து அதை மிஸ் பண்ணாமல் பார்ப்பேன். அவ்வளோ பெரிய ஃபேன் நான் குக் வித் கோமாளிக்கு. ஏன் அப்படின்னா அந்த ப்ரோக்ராமுடைய பேட்டர்ன் அப்படி இருக்கும். கிட்டத்தட்ட இது வந்து அஞ்சாவது சீசன். அஞ்சாவது சீசனில் தான் கொஞ்சம் அந்த பேட்டர்ன் போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. மற்றபடி one of the brilliant framework Cook with Comali. அதனால தான் எல்லா சேனல்ஸையும் இதை பற்றி பேசுகிறாங்க, காப்பி அடிக்கிறாங்க. ஈவன் அதுலேருந்து சிவாங்கி, புகழ், பாலா, குரேசி, Manimegalai இவங்க எல்லாம் பாப்புலர் ஆனது வந்துட்டு எங்கேருந்து அப்படின்னா குக் வித் கோமாளியில் தான். எப்படி வந்துட்டு ஒரு ஜோடி நம்பர் 1, அப்புறம் வந்துட்டு சூப்பர் சிங்கர் இதெல்லாம் வந்து ஃபேமஸ் ஆச்சோ அதற்கு ஈக்குவலாக இணைய நீயா நானா, அதற்கு இணையாக குக் வித் கோமாளி சொல்லலாம். விஜய் டிவி ப்ரோக்ராமில் எனி சேட்டலைட் வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த 4 ப்ரோக்ராம் பயங்கரமான வைரலான ப்ரோக்ராம். இதில் திடீர்னு வந்து Manimegalai வந்துட்டு போன வாரம் நினைக்கிறேன், சாட்டர்டே எபிசோட்ல இருந்தால் சண்டே எபிசோடு இல்லை. அப்போ அதை பற்றி சர்ச்சையாச்சு. தென் Manimegalai வந்து சண்டே அந்த எபிசோட் முடிஞ்ச உடனே அவங்க ஒரு வீடியோ போடுறாங்க. அதில் வந்து என்னை ஒருத்தவங்க டாமினேட் பண்ணுறாங்க, நான் வெளியே வரேன்னு சொல்லிட்டு. அதற்கு பிறகு பார்த்தா யூடியூப்ல அடேங்கப்பா எந்த அளவுக்கு நான் ஒரு சாதாரண ஒரு மேட்ரு இது வந்து என்னன்னா ஒரு கார்பரேட்டோ எனிவேர் எம்ப்ளாயி எம்ப்ளாயர் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு போயிட்டீங்க, வேலை பார்க்க போயிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டாமினன்ஸ் நடக்கத்தான் செய்யும். அப்புறம் அவன் சர்வைவலுக்கு அவன் பண்ண தான் சொல்லுவான். ஸோ நான் ரொம்ப ஃபிட்டான ஆள் இதை பற்றி பேசுறேன் அப்படின்னா ஹைட்டில் இருந்ததுனால சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி சுச்சுவேஷன்ஸை ரோல் பிளே சொல்லுவாங்க. இந்த மாதிரி ரோல் பிளே மாற்றி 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 பண்ணி பல ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ அதனால் நான் உள்ள ஃபுல்லாக இந்த ஐடிக்குள்ள இருந்ததுனால என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடிஞ்சது Manimegalai ப்ராப்ளமும் பிரியங்கா ப்ராப்ளமும். ஆனால் மற்ற யூடியூபர்ஸ்லாம் வந்து என்னென்னமோ பேசுகிறானுங்க, என்னென்னமோன்னு ஒரு அளவே கிடையாது. இன்னைக்கு தான் வந்து குரேஷி லைவ் வந்திருக்கிறாரு, சுனிதா வந்து லைவ் வந்து பேசினாங்க, புகழ் இதை பற்றி பேசினாங்க. யாருமே வந்து இதுவங்க சரி அவங்க சரின்னு சொல்லவே இல்லை. இது வந்து ஒரு செட்டில் இருந்த ஒரு problem between Manimegalai and Priyanka, அவ்வளோதான். அவங்க என்ன ஷார்ட் அவுட் பண்ணிக்கணும், இல்லை சேனல் உள்ள போது பண்ணுவாங்க. இது நம்மளாம் சொல்லி கருத்து சொல்ற ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்துட்டு ஒன்றுமே சொல்லலை. ஆனால் இவங்க பண்ண விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணு சக்ஸஸாக இருக்குது, Manimegalai சாரி பிரியங்கா சொல்கிறேன், சக்ஸஸாக இருக்குங்கிறதுக்கு காரணம் சொல்கிறாங்க பாருங்க. விஜய் டிவியை கைகளை போட்டுக்கிட்டா, விஜய் டிவியை முந்தானைகளை முடிஞ்சுக்கிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு ஒரு லேடி வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் டிவி வந்துட்டு பிரியங்காவை கேட்காம எதுவும் பண்ணுறதில்ல, பிரியங்கா தான் ஓனரு அப்படி இப்படின்னு பயங்கரமாக சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொரு லேடி என்ன சொல்லிட்டாங்க, இவ வந்து ரிலேஷன்ஷிப் வச்சு பேசுவா, அக்கா அண்ணன் எல்லாம் பேசுவா, அது எங்கேயும் கொண்டு போய் விடுது அப்படின்னா, செக்ஷுவல் லைஃப்பில் கொண்டே விட்டுரும். பார்த்தோம், அது எப்படி அந்த வாயை சொல்கிறாங்கன்னே தெரியல. இப்படியே போச்சு, ரைட்டா? அப்புறம் இந்த பக்கம் மணிமேகலைக்கு சப்போர்ட்டர்ஸ் ஒரு குரூப் வந்து பயங்கர அப்படின்னா, மணிமேகலை தமிழச்சி தன்மானத்திற்கு இழுக்குன்னா வந்து இப்படி பேசிட்டாங்க, அவ யாரு பிகாரி, பிரியங்கா வந்து பிகாரி, பாண்டே வந்து பிகாரின்னு சொல்லிட்டு இங்கே ஜாதி ஈதி மதம் எல்லாம் வந்துருச்சு. அட கடவுளே, இது ஒரு சாதாரண பிரச்சனை சரியா? நான் சொல்கிறேன் பாருங்களேன். எங்கள் ஐடியில் பார்த்தீங்கன்னா வெர்டிக்கல் ஹரிசாண்டல்னு ரெண்டு இருக்கும் எப்பயுமே. அப்போ ரோல் பிளே, இதே ரோல் இங்கேயும் ப்ளே பண்ணுவான், அங்கேயும் ப்ளே பண்ணுவான். தெரிஞ்சோ தெரியாமலோ இவன் சைடு உள்ள ரோலை அவன் ப்ளே பண்ணுவான், அவன் சைடு உள்ள ரோலை அவன் ப்ளே பண்ணுவான். அப்போ இந்த பசங்க என்ன செய்வாங்க, கடுப்பாயி, டேய் I have been paid for this, I have to do this role, don't play my role அப்படிமா. இது ரொம்ப காமன், என்ன எந்த இண்டஸ்ட்ரியில் போனாலும் சொல்லிட்டு. இதே தான் மணிமேகலை வந்துட்டு பிரியங்காவை சொல்லிட்டாங்க, this is my role, I have to play. அவங்க என்ன சொல்கிறாங்க இல்லையா, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கனால நான் கொஞ்சம் ஷேர் பண்ணுறேம்மா, which is obvious. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு ஒரு ஜூனியர் இருக்கும் இருக்கிற இடத்துல வந்துட்டு சில விஷயங்கள் சொல்லத்தான் செய்வாங்க. இதை வந்து இவ்வளோ பெரிய பூதாகரமானதுக்கு காரணம் ரெண்டு விஷயம். ஒன்று, மணிமேகலைக்கு இதை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு யுக்தி இல்லை. அதே மாதிரி பிரியங்கா சீனியராக இது சரியாக ஹேண்டில் பண்ணல. ஸோ இதுக்கு ரெண்டே ரெண்டு இஷ்யூ என்ன அப்படின்னா, ஒரு ஜூனியர் ஒரு சீனியர் அப்படி தான் பார்க்கணும். ஸோ சீனியராக இவங்க இதை இப்படி ஹேண்டில் பண்ணிக்க கூடாது, அதே டயத்தில் ஒரு ஜூனியராக இவங்க இதை இப்படி குயிக் பண்ணிருக்கக்கூடாது. இதுதான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. மணிமேகலைகிட்ட சொல்கிறேன், நீங்கள் ஒரு மீடியாவோ சினிமாவோ இந்த மாதிரி ஒரு கவர்ச்சியான ஒரு என்டர்டைன்மெண்ட் மீடியாக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா அதற்கான எக்ஸ்பெக்டேஷன் வந்து நீங்கள் கரெக்டாக இருக்கணும். தொழில்ங்கிறத தாண்டி டேலண்ட்ங்கிறத தாண்டி அந்த இண்டஸ்ட்ரி will expect something. அதில் போயிட்டு முரண்பட்டு அதில் சண்டை போட்டீங்கன்னா நீங்கள் காலியாயிருவீங்க. இதுதான், இதை நீங்கள் கிராஸ் பண்ணால் தான் இந்த இண்டஸ்ட்ரி, இதுதான் அரசியல், இதுதான் என்டர்டெயின்மெண்ட், இதுதான் மீடியா. இதை நீங்கள் கிராஸ் பண்ண முடியாமல் நான் வந்து தன்மானத்தை கிழக்கு, என் மீசையை முறுக்கு, என் கீழே மண்ணு பட்டுருச்சு, அது இதுன்னு சொன்னீங்கன்னா you are not fit. அப்போ அங்கே இருக்கவன் பூரா தன்மானத்தை விட்டுட்டா இருக்கான். What you are trying to say? So அதனால் இது வந்து இந்த ஃபார்மெட்டில் இந்த மாதிரி ஒரு கல்ச்சர், கார்பரேட் கல்ச்சரில் இருக்கிற ஒரு சர்வைவல் சுச்சுவேஷன், அதை நீங்கள் கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். ஒரு சீனியர் இருக்க இடத்துல நடக்கத்தான் செய்யும் இது. இதெல்லாம் ஓவர் பண்ணாமல் எவனுமே வந்திருக்க மாட்டான். You can name it anybody in this industry. Even ஐடியில், சினிமாவில், அரசியலில், மீடியாவில் எல்லாமே இதை கிராஸ் பண்ணுவாங்க. அங்கே தான் உங்களுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் சொல்லுவாங்க. இந்த மாதிரி இஷ்யூ வரும்போது எலிவேட்டட் ரோல், நீங்கள் அடுத்த லெவலுக்கு மூவ் ஆகக்கூடிய ஒரு பாயிண்ட்ல தான் நீங்கள் பிரேக் ஆகுறீங்க. இதில் நிறைய பேத்துக்கு என் ஜூனியருக்கும் எங்கள் ஆஃபீஸ் நான் சொல்லியிருக்கேன், நான் மேனேஜராக இருக்கேன் சார், நான் எப்படி சார் டேரக்டர் ஆகிறது, நான் லீடாக இருக்கேன் சார், எப்படி சார் மேனேஜராக இருந்தால் ஒரு moment you have to move forward. எப்படின்னா எலிவேட்டட் ரோல் ப்ளே பண்ணுவோம். எலிவேட்டட் ரோல் ப்ளே பண்ணும்போது நிறைய லேர்னிங்ஸ் இருக்கும். அங்கே தான் பாலிடிக்ஸ் நடக்கும். அதை நீ தாங்கலை அப்படின்னா நீ பிரேக் ஆகி you will be coming down. இது வந்து ஜூனியர் லெவலில் மணிமேகலைக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு கருத்து. அதே இது பிரியங்காவுக்கு நான் சொல்கிறேன். பிரியங்கா வந்து சீனியர் இல்லையா? இப்போ நாமெல்லாம் சீனியராக இருக்கோம். அப்போ ஜூனியரை ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஏன் அப்படின்னா நம்மளை எப்படிலாம் ட்வீட் பண்ணுவாங்க. இன்னைக்கு பிரியங்காவோட கேரக்டரை படு கேவலமாக மீடியாவில் டேமேஜ் பண்ணிட்டாங்க. இதை ரெக்கவரே பண்ண முடியாது. இந்த ஒவ்வொரு வீடியோவும் பிரியங்கா பார்த்தாங்க அப்படின்னா சூசைட் தான் பண்ணிக்கணும். ஸோ சீனியர் எப்பயுமே ஜூனியரை ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். இந்த மணிமேகலைங்கிறது வந்து ஒரு சண்டைக்கோழி மாதிரி ஒரு கேரக்டர், ஓகேயா? இப்போ சண்டைக்கோழின்னு உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் எல்லாரையும் ஹேண்டில் பண்ணுற மாதிரி மணிமேகலை ஹேண்டில் பண்ணிருக்கக்கூடாது. அப்போ உங்களுக்கு அந்த மெச்சூரிட்டி இல்லை, சீனியருக்கான மெச்சூரிட்டி கரெக்டாக உங்களை கடந்து போக தெரியல, அவங்களுக்கு இதை கடந்து போக தெரியல. அப்போ பிரேக்கிங் பாயிண்ட் எங்கே வருது? சீனியர் ஜூனியர் ரெண்டு பேர்த்துக்குமே அதை கடந்து போக தெரியாத ஒரு இடத்துல மீட் பண்ணி ரெண்டு பேருமே ரெண்டு பேரும் டேமேஜ் பண்ணிட்டாங்க. என்னைய கேட்டிங்கன்னா பிரியங்கா வந்துட்டு இந்த சுச்சுவேஷன் அசஸ் பண்ணியிருக்கணும். இவ்வளோ சீனியராக இருக்கவங்க ஒரு ஜூனியரை, ஓ இவங்க வந்து இந்த மாதிரி டைப்பாக இருக்காங்களா, she will be problematic தான் நினைக்கிறேன், இதை ஹேண்டில் பண்ண தெரியலன்னா நல்லா வெளியே வந்துருக்கணும். Or you can do something. எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அவங்க சேனலில் போய் எல்லா ஆங்கரையும் வந்து வெளியே அனுப்பியிருக்காங்க, அந்த மாதிரி வெளியே அனுப்பியிருக்கணும். அதை விட்டுட்டு ஏதோ பஜாரி மாதிரி ரோட்லேருந்து தண்ணிக்கு சண்டை போட்ட மாதிரி, சரி நீ என்ன மணிமேகலை, நீ என்ன எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பைத்தியக்காரி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ பிரியங்காவுக்கும் சீனியாரிட்டி படி பாலிடிக்ஸ் பண்ண தெரியல, ஒரு விளையாட தெரியல இந்த கேமை. மணிமேகலைக்கு அஸ் அ ஜூனியராக எலிவேட் பண்ண தெரியல தன் ரோலை. இதுதான் ஃபேக்ட். இதை தாண்டி அவங்க பர்சனல் அசஸ் பண்ணுறது, அவ மேரேஜ் லைஃப்பை பற்றி பேசுறது, இவ பர்சனல் லைஃப்பை பற்றி பேசுறது, இவ வந்து ஒரு பொம்பளை பொறிக்கும் ஆம்பளை பொறிக்குன்னு சொல்கிறது, இதெல்லாம் தவறான ஒரு குற்றம். ஸோ யூடியூப் நடத்துகிறவனுங்க கொஞ்சமாவது யோசிச்சு பண்ணுங்க. எனக்கு ஒரு கண்டென்ட் கிடச்சிச்சுங்கிறதுக்காக போன சண்டேலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பேசிகிட்டு இருக்காங்க. கடைசி இந்த செட்டில் இருந்த பசங்களை போய் கேளுங்க, ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, சார் இது ஒரு ரெண்டு பேருக்கு நடக்கிற பிரச்சனை சார் இது. ஸோ மணிமேகலை வீடியோ போட்ட தப்பா? அவங்க வீடியோ போடுறாங்க போடாது, எப்படி கடந்து போகணுங்கிறத மேட்ரு. அது தெரியல அந்த மணிமேகலைக்கு, பிரியங்காக்கும் தெரியல. ஸோ ரெண்டுலையுமே ரெண்டு பேர் சைடுமே ப்ராப்ளம் இருக்குது. பட் ஆனால் அஸ் அ கார்பரேட்டாக நீங்கள் பார்த்தீங்க, ஒரு கம்பெனியில் வேலை பார்க்க போகிறீங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொலீக்ஸ் நடுவில் பிரச்சனை வரத்தான் செய்யும். ஒரு சீனியர் ஜூனியர் எப்படி வந்து சீனியர் வந்து இதை டேக்கிள் பண்ணுறாங்க, எப்படி வந்து ஜூனியர் வந்து எலிவேட் ஆகி போகிறாங்கிறது தான் இங்கே கேமே. அந்த ரெண்டு கேமே எனக்கு தெரியல. இதுதான் ரொம்ப சிம்பிள். தயவு செய்து இதுக்கு மேலே பேசாதீங்க. குக் வித் கோமாளி அப்படிங்கிறது எக்ஸலண்ட்டான ஒரு ப்ரோக்ராம். என்னுடைய ஃபேவரட் ப்ரோக்ராம் கூட நான் சொல்லுவேன். அவ்வளோ சிரிச்சிருக்கேன் இந்த ப்ரோக்ராம் பற்றி. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த வாரத்து உள்ளது வெனஸ்டேவே ப்ரொமோ வந்துடும். இந்த வாரத்து ப்ரொமோவை காணவே காணும். தேர்ஸ்டே ஆயிடுச்சு. நான்லாம் ரொம்ப டிசப்பாயிண்டட், என்னடா ப்ரொமோ வரல ப்ரொமோ வரலன்னு. அப்புறம் இன்னொன்று சொல்கிறானுங்க, ஆல்ரெடி அனௌன்ஸே பண்ணிட்டாங்க பிரியங்கா தான் வின்னர்னு சொல்லிட்டு. அப்போ இந்த ப்ரோக்ராமை வந்து லிட்ரலி தே கில்டு. அப்போ ஒன்று விஜய் டிவிக்கும் தெரியல, இந்த பொண்ணு வீடியோ போட்ட அடுத்த செகண்டே இந்த வீடியோ எடுக்க வச்சிருக்கணும், இல்லைன்னா அவங்கள்ட்ட தான் பேசியிருக்கணும். விஜய் டிவி இதை என்டர்டெயின் பண்ணுறாங்க. I don't know, இது விஜய் டிவியோட ஸ்ட்ராட்டஜியாக இருக்கான்னு எனக்கு தெரியல. இனிமேல் இந்த ப்ரோக்ராம் எப்படி பார்ப்பாங்க? எப்படியும் ஒரு 4 to 5 weeks வரும் இனிமேல் ஃபைனல் வரைக்கும். வைல்ட் கார்டு வரணும், ஃபைனல் வரணும். அதெல்லாம் அவன் இனிமேல் பார்ப்போமா பார்க்க மாட்டோமான்னு தெரியல.
ஸோ இப்படி ஒரு மிஸ்மேனேஜ்மெண்ட், ஒரு சீனியர் ஜூனியரை வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ண தெரியாமல் மிக கேவலமாக ஒரு ப்ரோக்ராம், டாப் ப்ரோக்ராமை கேவலமாக சித்தரிக்கப்பட்டது. இனிமே இதை நம்மளை இன்வால்வ் பண்ணி பார்க்க முடியுமான்னு தெரியல. ஓகேயா? ஸோ அதை தாண்டி இன்னொரு விஷயம், Priyanka extremely good on that ஆங்கரிங்கில் video Jackie எக்ஸலண்ட்டாக பண்ணுறாங்க, அது டவுட்டே கிடையாது. Manimegalai பட்டிங் கேர்ள், அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ரகிள் ஆகிக்கிட்டே வராங்க. நீங்கள் நல்லா பார்க்க இந்த ப்ரோக்ராம் நான் பார்த்துருக்கேன், அவங்க கோமாளியாக இருந்திருக்கிறாங்க, கோமாளி வந்து குவிட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் போன சீசனில் பாதி ஆங்கராக வந்தாங்க, இந்த சீசன் ஃபுல் ஆங்கராக வந்தாங்க. ஃபுல் ஆங்கராக வரும்போது உள்ளே வந்து இந்த அறந்தாங்கி நிஷா வரும்போது இதை பற்றி பேசுனாங்க, உள்ள பிரியங்கா இருக்கும்போது பற்றி பேசுவாங்க. ஏன்டா எனக்கு ஏன்டா என் வேலைக்கு இவ்வளோ இவ்வளோ வைக்கிறீங்க, ஏன்டா அது 2 அடி இதில் கூட நிற்க விட மாட்டேங்க. அந்த பொண்ணு கெஞ்சி கூத்தாடும், பட் அது தேவையே கிடையாது. பட் அதுதான் யாருமே எஜுகேட் பண்ணலை. மேபி அந்த பொண்ணுக்கு பக்கத்தில் ஹஸ்பண்ட் ஒருத்தர் இருக்கிறார் நினைக்கிறேன், அவர் தான் எல்லாமே. பட் அவங்களாம் கொஞ்சம் இன்னும் மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணியிருக்கலாம் அதை. இது கெரியரே கொஷின் மார்க் ஆகியிருக்கும். பட் தெரியல என்ன ஆக போகுதுன்னு. பட் என்னுடைய வியூ பார்த்தீங்கன்னா, இது வந்து கார்பரேட்டில் சீனியர் ஜூனியர் அப்படின்னு சொல்லி 2 பேர் ஒரே ஃபீல்டில் ஒரே ரோலை ப்ளே பண்ணும்போது வரக்கூடிய ஒரு இஷ்யூ. இதை மிக அழகாக ஹேண்டில் பண்ணிக்கலாம். பட் 2 பேருக்குமே ஹேண்டில் பண்ண தெரியல. Very simple. Thank you.